நீங்கள் முடி வெட்ட போகிறீங்களா அந்த கடை மாதிரியானா? சார் முடி வெட்டுறதுல போய் ஃபைவ் ஸ்டாருக்கா போவேன். நான் இந்த முனையில் ஒரு கடை இருக்குதுங்க, நேஷ்னல் சலூன்னு பேர், அங்கே தான் முடி வெட்டுவேன். சின்ன கடை, சுதந்திரத்துக்கு முன்னால் ஆரம்பிச்சிருக்கான். ஆமாங்க, அந்த போர்டு பேர்லேயே போட்டு மகாத்மா காந்தி, பண்டித நேரு, ஜவ லால் பகதூர் சாஸ்திரி மூணு பேர் படம் இருக்கும். மூணு பேரும் என்னமோ இங்கே முடி வெட்டின்னு தான் சுதந்திரம் நம்மளுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி. இல்லை, ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் ஒரு மனித நேயத்தில் உதவி செய்யவே முடியலங்க, கஷ்டமாக இருக்குது. சார் ட்ரெயினில் வந்துன்னு இருக்கேன், பசி எடுத்தது, பிஸ்கட் பேக்கெட் திறக்கிறேன், பிஸ்கட் எடுத்து வாயில் போடுறேன். எதிர்க்க ஒரு ஏழு வயசு பாப்பா. அந்த குழந்தைங்களுக்கு எப்பவுமே கண்ணில் தெரியுங்க, அதுக்கு தேவை, அதுக்கு கொடுத்தா வாங்கிக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் எக்ஸ்பிரஷனில் இருக்குது. பாப்பா வாச்சேன்னு கொடுத்தேங்க. அது கொஞ்ச நேரம் வேணான்னுச்சு, அப்புறம் வாங்கிக்கிச்சு. வாங்கி அந்த பிஸ்கட்டை வாய், நான் என்ன பண்ணேன், பசியாக இருக்கிற ஒரு குழந்தைக்கு பிஸ்கட் கொடுத்தேன், உதவி தானே கொடுத்தேன். அது வாயில் வைக்கிற நேரத்தில் அவங்க அம்மா வந்து ராட்சசி மாதிரி அந்த பிஸ்கட்டை தூக்கி போட்டு பல ஆறுன்னு ஒரு அறா அரைஞ்சுது. எனக்கு மூஞ்சி மாறிடுச்சு. கண்டவங்க கொடுக்கறத ட்ரெயினில் வாங்கக்கூடாது பிஸ்கட்டுன்னு உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் உன்னை எட்டும் போய் பாம்பேயில் விற்றுடுவாங்க, கண்ணை குருடு ஆக்கிடுவாங்க, பிச்சை எடுக்க வைப்பாங்க, எல்லாம் ஏன் எதிர்க்கே சொல்லிட்டு அந்த அம்மா. நம்ப மாட்டீங்க சார், இது நடந்தது திண்டிவனத்தில். மெட்ராஸ் வர வரையும் அந்த குழந்தை என்னை பயத்தோடையே பார்த்தது, எங்கே இவன் நம்மளை தூக்கின்னு போய் பாம்பேயில் விற்றுருவான். ஒரு பஸ் டிக்கெட்டு வாங்க, உண்மையிலே சொல்கிறேங்க, போகணுமா அப்படியே கை கட்டின்னு நிற்கணும் சாமியார் மாதிரி. இந்த சென்னையிலலாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, சென்னையிலலாம் சிட்டி பஸ்ஸில் ஏறினோம்னா என்னென்னா ரொம்ப ஆஃபீஸ் டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், முன்பக்கமாக சில வாட்டி ஏறிடுவோம். கண்டக்டர் இருக்கார்ல, அவர் வந்து அப்படியே அச்சு வச்ச மாதிரி பின் சீட்டில் தான் உட்காந்துப்பான். எங்கே அப்படின்வான். அப்படின்னா எங்கே போகிறோன்னு சொல்லி ஒரு அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்குங்களேன்னு முன்னால் இருந்து அப்படியே பாஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா? அது ஹெல்ப் பண்ணுறது தான். அப்புறம் டிக்கெட்டோட சேஞ்சும் வரும். நம்ம ராசின்னு ஒன்று இருக்குது. நான் அன்றைக்கி ஏறினா ஒரு பொண்ணு பக்கத்தில் அடுத்த ஸ்டாப்பிங்கில் முன்னால் ஏறி, சார் ஒரு ஃபைவ் ருபீஸ் டிக்கெட்டுன்னு ஐம்பது ரூபா கொடுத்துதுங்க. கொடுத்தேன், அது அப்படியே போச்சு. இல்லை என்ன பிரச்சனைனா, நம்ம கையில் வந்து பொறுப்பு போயிடுச்சா, டிக்கெட் வாங்கினான்னா அப்படியே பார்த்துன்னுக்குறேன். இந்த கடைசியாக போச்சுல்ல, அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான், டிக்கெட் வாங்கிறதுக்கு முன்னால் இந்த ஐம்பது ரூபா வாங்கினா அவன் ஸ்டாப்பிங் வந்துச்சுன்னு இறங்கி போயிட்டான். இந்த பொண்ணு எங்கே வேர் is my ticket இருந்துச்சு, நான் கொடுத்தேனே, அவன் கொடுத்தேனா, அவன் கொடுத்தேனா, அவன் கொடுத்தேனா, கடைசியாக ஒருத்தன் இறங்கி போயிட்டா இருக்கேன்னா. இந்த பொண்ணு சொல்லுது, எல்லாம் உன் வேலை, உன் ஆள் அவன், மரியாதையாக எனக்கு டிக்கெட்டை நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துங்க. திருப்பியும் அடுத்தவருக்கு உதவி செய்வது ஃப்ரெண்டு தான், வேறு வழி கிடையாது. திடீர்னு வந்து ஃப்ரெண்டு கேட்குறான், அவசரமாக போனோம், பைக் வண்டி கூடன்னு கொடுத்தேன். போனான் போனான் போனான், ரெண்டு அவர் ஆச்சு, நாலு அவர் ஆச்சு, வரவே இல்லை ஆள். எங்கடா போனான்னு பார்த்தா ஆறு மணிக்கு மேலே வராங்க. வந்து சொல்கிறான், டேய் சி ஃபோர் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா உன் வண்டி கிடைக்கும். நான் சொன்னேன், நீ வண்டி எடுத்து போனேன், எங்கே போனேன்னு? எடுத்து போனேன்டா, உண்மையில் போனேன், போலீஸ் பிடிச்சிட்டான். ஆ அப்புறம் என்ன என்ன பிடிச்சிட்டு ஹெல்மெட் எங்கன்னு கேட்டான் அப்படின்னா. நான் சொன்னேன், நான் தான் ஹெல்மெட் கொடுத்தேனேன்னு. நான் தான் உன்ன மாதிரி லூஸாக ஹெல்மெட் போட்டு போகிறதுக்கு கையில் வச்சுருந்தேன், அவன் ஒத்துக்கலை. அப்புறம் கச்சா லைசன்ஸ் கேட்டான். அப்புறம் எனக்கு இல்லையே அப்படின்னா. உனக்கு லைசன்ஸே இல்லையாண்ணே? ஏன்னா வண்டியே இல்லை, அப்புறம் எதுக்கு நான் லைசன்ஸ் வாங்கணும்னா? இதெல்லாம் ஒருத்தன் சொல்லி தான் தெரியணுமா உனக்கு? நான் மடையா ஃப்ரெண்டு மடையா அண்ணா. அப்புறம் என்னதான் ஆச்சுண்ணா, கட்சியாக போலீஸ் கேட்டான் வண்டி யாருதுண்ணா? யோ அதிகமாக பேசாத, சொந்தக்காரனை அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னா. நீ போய் சி ஃபோரில் போய் எடுத்துக்கோ. ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அப்படி தான் சார், ஒன்றும் இல்லை சார், ஒரு மனித நேயத்தில் உதவும். எங்கள் மாமனாரை பார்க்க ஊருக்கு போனேன், அறுபத்தஞ்சு வயசு மாப்பிள்ளை, கண்ணு சரியாக தெரியலன்னாரு. பாவமாக இருந்தது, புற விழுந்துச்சு, கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணோன்னாரு. மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, கேட்ராக்ட் சர்ஜரி நான் பண்ணுறேன், நீங்கள் மெட்ராஸுக்கு வாங்க. மெட்ராஸுக்கு கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல ஐ ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போய் அவருக்கு கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணும்போது பண்ண சொல்லி செலவெல்லாம் எண்ணுது. நான் என்ன பண்ணுறேன், உதவி யாருக்கு? மாமனார். அவ்வளோ பண்ணுறேங்க. அந்த ஐ டாக்டர் உள்ளே வந்து என்ன பண்ணிட்டான், எங்கள் மாமனார் எதிர்க்கே என்கிட்ட, சார் உங்கள் மாமனாருக்கு இந்தியன் லென்ஸு வச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இம்போர்ட்டட் லென்ஸ் வச்சா ஐம்பதாயிரம் ரூபா, எந்த லென்ஸு வச்சுக்க போகிறேன், மீதி எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜுனா. இது மாமனார் எதிர்க்கே கேட்டான். நான் என்ன யோசனை பண்ணேன், சி அத்தியாவசிய செலவுனா பண்ணலாம். இப்போ மாமனார் விஞ்ஞானியாக இருக்கார், அடுத்த ஏவுகணை விட போகிறாருன்னா அடுத்த ஏவுகணை விட போகிறாருன்னா அவர் இம்போர்ட்டட் லென்ஸு வச்சுக்கலாம். தினத்தந்தி பெரிய எழுத்தில் படிக்க போகிறாரு, மாமியார் கூட உட்காந்து சீரியல் பார்க்க போகிறாரு, அதுக்கு எதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரான்னு நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை இல்லை சார் இந்தியன் லென்ஸே போதும்னு. இல்லை கேட்டுட்டார் எங்கள் மாமனார். அவ்வளோ செலவு பண்ணாங்க, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கையை விட்டு போச்சுங்க. கையை விட்டு போட்டு வீட்டில் வந்து ரெண்டு நாள் கழித்து பண்ணி உயிருக்கு அனுப்புகிறேன். என் என் ஒய்ஃபை பார்த்து சொல்கிறாரு, நல்லவன் நினச்சி காட்டி கொடுத்தேன். ஏம்மா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பெறாதவனா நான்? ஏதோ அனாதைங்களுக்கு இலவச கண் சிகிச்சை முகாமுக்கு இட்டு போன மாதிரி இட்டு போய் என்னை ஊருக்கு தள்ளுறீங்களேண்ணா. இவனை என்ன பண்ணுறது? உதவி செய்வது நல்லது உண்மைதான், ஆனால் இன்றைய சூழலில் உதவி செய்வது நமக்கு சங்கடமே தான் அதிகமாக வருகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி.